இந்தியாவின் வட பகுதிகளில் ஆங்கிலேயர்களை அலறவிட்டவர். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்திய விடுதலைக்காக கிளர்ச்சியில் ஈடுபட்டவர். வடநாடுகளில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியவர். ஒரு பெண்ணாக இருந்து ஆங்கிலேய அரசுக்கு இந்தியாவில் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர். இந்திய விடுதலைக்காக தினமும் பாடுபட்டவர். இந்திய வரலாற்றில் இடம் பிடித்த முக்கியமானவர்களில் இவரும் ஒருவர். மகாராணி லட்சுமிபாய் ஜான்சி ராணி அவர்களின் வரலாறை காணலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டில் நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வாரணாசியில் பிராமண குடும்பத்தைச் சேர்ந்த மௌரிய பந்தர் பகிரதி பாய் தம்பதியினருக்கு மகளாக பிறந்தார் ஜான்சி ராணி. இவருக்கு பெற்றோரிட்ட பெயர் மணிகர்ணிகா என்பதாகும். இவர் மனு எனவும் அழைக்கப்பட்டார். அவருக்கு நான்கு வயதாக இருந்தபோது பகிரதி பாய் இறந்து போனார். சிறு வயதிலேயே குதிரை ஏற்றமும் வாள்வீச்சும் கற்றுக்கொண்டார். மணிகர்ணிகாவின் தந்தையாகிய மௌரிய பந்தர் பித்தூரிலுள்ள பேஷ்வா ஸ்ரீ நீதிமன்றத்தில் வேலை செய்தார். பித்தூரின் பேஷ்வா மணிகர்ணிகாவை தனது சொந்த மகள் போல வளர்த்தார். இவரது தந்தை ஜான்சி ராணியை ஆண்ட ராஜா கங்காதர் ராவ் நெவல்கர் என்பவருக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் மணிகர்ணிகாவை திருமணம் செய்து வைத்தார். அதிலிருந்து மணிகர்ணிகா ராணி லட்சுமிபாய் என்று அழைக்கப்பட்டதுடன் ஜான்சியின் ராணியாகவும் பதவியேற்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டில் அவர்களுக்கு பிறந்த மகனான தாமோதர் ராவ் நான்கு மாதங்களில் இறந்து போனார். தாமோதர் ராவின் இறப்பின் பின் ராஜா கங்காதர ராவ் நேவல்கரும் ராணி லட்சுமிபாயும் ஆனந்த் ராவை தத்தெடுத்தனர். பின்னர் அந்த குழந்தைக்கு தாமோதர் ராவ் என பெயர் சூட்டப்பட்டது. ஆனாலும் தனது மகனின் இழப்பின் துயரத்திலிருந்து மீளாத ராஜா கங்காதர ராவ் நவம்பர் இருபத்தி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றில் உடல்நலமிழந்து இறந்தார். மன்னர் கங்காதர ராவ் மறைந்த பின் வளர்ப்பு மகன் தாமோதர ராவை ஆட்சியில் அமர்த்த எண்ணினார் ஜான்சி ராணி. ஆனால் அப்போதைய ஆங்கிலேய ஆளுநர் டல்ஹவுசி பிரபு பிரிட்டானிய கிழக்கிந்திய நிறுவனத்தின் அவகாசிகளின் கொள்கையின்படி தத்துவ பிள்ளையை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள மறுத்தார். அதாவது தத்து பிள்ளைகளை மன்னராக்குவதை விரும்பவில்லை. ஒரு மன்னருக்கு நேரடி வாரிசு இல்லை என்றால் அந்த அரசு தங்களுக்கே சொந்தம் என உரிமை கொண்டாடி Angileyargal ஜான்சி ராணியை நாட்டை தமது ஆட்சிக்கு உட்படுத்த முடிவு செய்தனர்.
ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் ராணி லட்சுமிபாய்க்கு அறுபதாயிரம் ரூபாயை ஓய்வூதியமாக கொடுத்து ஜான்சி கோட்டையை விட்டு வெளியேறச் சொன்னார்கள். இருந்தாலும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு மே பத்தாம் தேதி இந்திய கிளர்ச்சி மீரட்டில் ஆரம்பமானது. போர் வீரர்களுக்கு புதிதாக வழங்கப்பட்ட துப்பாக்கி குண்டுகளில் பசுவினதும் பன்றியினதும் கொழுப்பு பூசப்பட்டதால் இந்த கிளர்ச்சி ஏற்பட்டு பரவத் தொடங்கியது. இந்த சரம்பத்த சந்தர்ப்பத்தில் ஆங்கிலேயர்கள் இந்திய கிளர்ச்சி சம்பந்தமாகவே கவனம் செலுத்தினர். ஜான்சி ராணி பற்றி அதிக கவனம் செலுத்தவில்லை. இதன் காரணமாக ராணி லட்சுமிபாய் தானிய தனியாளாக நின்று ஜான்சியை ஆட்சி செய்தார். வட மத்திய இந்தியாவிலே ஜான்சி அமைதியான பிரதேசமாக இருந்ததுக்கு இருக்கிறது, எந்த பிரச்சனையும் இல்லை என ஆங்கிலேயர்களுக்கு காட்டுவதற்காக ஜான்சி ராணி அவர்கள் எந்தவிதமான முற்றுகையை எதிர்கொள்வதற்கான அபாயத்தை கொண்டிருக்கவில்லை என்பதனை தெளிவுபடுத்துவதற்காகவும் ராணி லட்சுமிபாய் ஹால்டி குங்கும பண்டிகை ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டாடப்பட்டது. ஆனாலும் ராணி லட்சுமிபாய் ஆங்கிலேயர்களை எதிர்க்கக்கூடும் என்ற அச்சம் ஆங்கிலேயரிடம் இருக்கவே செய்தது. இதனால் ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் எட்டாம் தேதி ஜோக்கன்பாக்கில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி நிறுவனத்தின் அதிகாரிகளை படுகொலை செய்ததில் ராணி லட்சுமி பாய்க்கும் பங்கு உள்ளதாக கூறினார்கள். பொதுமக்களும் விவசாயிகளும் ராணி லட்சுமிபாய் மீது வைத்திருந்த மதிப்பை சீர்குலைக்கவே ஆங்கிலேயர்கள் சதி செய்தார்கள். இதனையே காரணமாக வைத்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஹீரோஸ் தலைமையில் ஆங்கிலேயர்களின் படை ஜான்சியை கைப்பற்றுவதற்காக அனுப்பி வைக்கப்பட்டது. ஜான்சியின் படைகளுக்கு உதவி செய்வதற்காக தாந்தியா தோபேயின் தலைமையில் இருபதாயிரம் பேர் கொண்ட படை அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனாலும் அந்த படையின் ஆயுதங்கள் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆங்கிலேயர்களின் படையுடன் இணைந்த காரணத்தினால் தாந்தியா தோபையினால் ஜான்சி ராணிக்கு உதவ முடியாமல் போனது. தாந்தியா தோபையும் பான்பூர் மன்னரும் வரும் வழியில் தங்களது ஆயுத வண்டிக்காக காத்திருந்த சமயம் ஆயிரம் பேர் கொண்ட ஹீரோஸ் தலைமையிலான ஆங்கிலேய குதிரைப்படை என்பீல்டு ரக துப்பாக்கிகளின் உதவியோடு அவர்களை தாக்கி ஆயிரத்தி ஐநூறு இந்திய வீரர்களை மரணமடச் செய்தது. மாவீரன் தாந்தியா தோபையும் மிகுந்த மன வருத்தத்துடன் புறமுதுகிட்டு ஓடினார். பின்னர் வந்த தாந்தியா தோபையின் ஆயுத வண்டியும் கொள்ளடிக்கப்பட்டு பாதுகாவலர்களும் கொல்லப்பட்டனர். ஜான்சி ராணிக்கு உதவுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஆயுதங்கள் அவருக்கே எதிராக ஆங்கிலேயர்களால் பயன்படுத்தப்பட்டன. இருந்தாலும் ஜான்சி ராணி ஆங்கிலேயருக்கு அடிபணிய மறுத்து தமது படைகளுடன் இணைந்து கடுமையாக போர் புரிந்தார். தனது நாட்டை விட்டு கொடுக்க மறுத்த ஜான்சி ராணி தனது படை வீரர்களை முன்னின்று வழிநடத்தி சென்று பெரும் ஆற்றலுடனும் மிகுந்த துணிச்சலுடனும் போர் புரிந்தார். என்றாலும் மூன்று நாட்களில் பின்னர் ஆங்கிலேயர்களால் அத்துமீறி நுழைந்தது நகரத்தை கைப்பற்ற முடிந்தது.
இந்திய நாட்டின் ஆயிரக்கணக்கான வீரர்களுடன் மாவீரன் குதா பக்ஷ், பீரங்கிப்படை தளபதி கௌசல்கான் ஆகியோரும் மரணமடைந்தனர். கடுங்கோபத்திலிருந்த ஆங்கிலேயர் அரண்மனையை சூறையாடி பொருட்களை கொள்ளையடித்தனர். ஆங்கிலேய கொள்ளையர்கள் நகர வீடுகளில் புகுந்து மாணிக்க மணிகளையும் பொன்னையும் பொருளையும் பல இடங்களில் பெண்களையும் சூறையாடி தங்களது வெற்றியை கொண்டாடினார்கள். ஜான்சி ராணி ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் நான்காம் தேதி இரவு நேரத்தில் தனது மகனுடன் மதிலிருந்து பாய்ந்து தப்பித்தார். அதிகம் பெண்களை கொண்ட பாதுகாவலர் படையினரின் பாதுகாப்புடன் ஜான்சி ராணி நகரத்தை விட்டு வெளியேறினார். ஆங்கிலேயர்களால் ஜான்சியை விட்டு வெளியேற சொல்லி பிறப்பித்த ஆணை ஜான்சியை எழுச்சியுற செய்தது. தனது நிலையை வலுப்படுத்த தொடங்கினார். அதில் வீரமிக்க பெண்கள் படையும் இடம்பெற்றது. அண்டை நாடுகளான ஓட்சா மற்றும் டாடியா மீது படையெடுத்து அந்த நாட்டு வீரர்களையும் சேர்த்து கொண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்தார் ஜான்சி ராணி. தமது படை வீரர்களை முன்னின்று வழிநடத்தி சென்று பெரும் ஆற்றலுடனும் மிகுந்த துணிச்சலுடனும் ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்தார். இவ்வாறு ஆங்கிலேயருக்கு வடநாடுகளில் மிக பெரும் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் ராணி லட்சுமிபாய் அவர்கள். தாமோதர ராவுடன் தமது படைகளுடன் கல்விக்கு சென்று தாந்தியா தோபையின் படையுடனும் ராவ் சாஹிப் பேஷ்வாவின் படையுடனும் ஏனைய புரட்சி படைகளுடன் இணைந்து கொண்டார். இவர்கள் குவாலியருக்கு சென்று குவாலியரின் மகாராஜா ஜயாஜிராவ் சிந்தியாவின் படையை தோற்கடித்து குவாலியரின் கோட்டையை கைப்பற்றி கொண்டார்கள். வெள்ளையர்களின் படை குவாலியரை கைப்பற்ற முகாமிட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி கோட்டாகி சராய் என்ற இடத்தில் வெள்ளையரை எதிர்த்து ஜான்சி ராணி போரிட்டார். இந்த போரின் போது படுகாயமடைந்து ஜான்சி ராணி அந்த தினத்திலேயே வீர மரணமடைந்தார். ஆனால் வீழ்ந்தது ராணிதான் என்று ஆங்கிலேயருக்கு தெரியாததால் அவரது உடல் உடனடியாக பூல்பாக் என்ற இடத்தில் ஒரு குடிசையோடு ராணியின் படையைச் சேர்ந்த ராமச்சந்திராவால் தகனம் செய்யப்பட்டது. Angileyargal மூன்று நாட்களில் பின்னர் குவாலியரை கைப்பற்றினார்கள். அந்த அளவுக்கு ஆங்கிலேயருக்கு மிகவும் சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் ஜான்சி ராணி லட்சுமிபாய் அவர்கள். ஸ்ரீமதி சுமித்ரா குமாரி சௌஹான் என்ற புகழ்பெற்ற இந்திய கவிஞர் எழுதிய ஜான்சி ராணி பற்றிய இந்தி மொழி கவிதைகள் மிகவும் புகழ்பெற்றது. சுராஜ்ய கனவின் அக்னி குஞ்சு இங்குதான் ஜனித்தது. ஒரு வீராங்கனையின் இறுதி நாள் சாதனைகள் அரங்கேறிய வீரபூமியில் நிற்கும் இந்த நினைவிடம் சிறியதுதான். ஆனால் இந்த வீர சரித்திரம் கேட்டால் புற்றீசல் கூட புலியாக மாறி போராடத் தொடங்கும் என்று அந்த கவிஞர் ராணி லட்சுமிபாயின் பெருமைகளை வரிகளாக கவிதைகளாக எழுதியுள்ளார். ஆங்கிலேயர்களின் படையை வழிநடத்திய ஹீரோஸ் வீரத்துக்காகவும் விவேகத்துக்காகவும் விடாமுயற்சிக்காகவும் குறிப்பிடத்தக்கவர் என்றும் அனைத்து புரட்சி தலைவர்களிலும் மிகவும் ஆபத்தானவர் என்றும் ராணி லட்சுமிபாயை புகழ்ந்து கூறினார். அவரது வீரதீர செயல்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து இவர் புரிந்த போரும் இந்திய நாட்டின் இன்றும் நாட்டுப்புற பாடல்களாகவும் நாடகங்களாகவும் பலரால் போற்றப்பட்டு வருகின்றன. அமரத்துவம் பெற்ற ஒரு வீராங்கனையாக என்றென்றும் இவர் பெயர் அழியா புகழ் பெற்றுள்ளது. ஜியார்ஜ் மேக்டோனால்டு பிரேசரின் Flashman in the Great Game என்ற வரலாற்று புனைக்கதை புதினத்தில் ஃபிளாஷ்மேனும் ராணி லட்சுமிபாயும் சந்திப்பதாக கூறப்பட்டுள்ளது. மைக்கேல் டி கிரீஸின் லா பெம்மே சகிரி என்ற பிரெஞ்சு புதினத்தில் கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த ஜெயஸ்ரீ மிஸ்ராவின் Rani என்ற ஆங்கில புத்தகமும் இவரை பற்றி கூறப்பட்டுள்ளது. சோராப் மோடியால் தயாரித்தும் இயக்கியும் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் வெளிவந்த இந்தியாவின் முதல் மூவண்ண திரைப்படமான the tiger and the flame flame என்ற திரைப்படமும் இவருடைய வாழ்க்கையை கூறுகிறது. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி வரை ஜான்சி ராணி ஒரு வீரப்பெண்ணின் கதை என்ற தொடர் ராணி லட்சுமிபாய் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி ஒளிபரப்பப்பட்டது. லட்சுமிபாய் வாழ்க்கையின் அடிப்படையில் ஜான்சி ராணி ஒரு இந்திய காவிய வாழ்க்கை வரலாறு நாடகமாகும். கே வி விஜயேந்திர பிரசாத்தின் திரைக்கதையிலிருந்து கிருஷ்ணா மற்றும் நடிகை கங்கனா ரணாத் என பிரபலமாக அறியப்பட்ட ராதா கிருஷ்ணா, ஜாகர்லா மோடி ஆகியோர் நடித்திருந்தனர். ஜி ஸ்டுடியோஸ் கமல் ஜெயின் மற்றும் நிஷாந்த் பிட்டி ஆகியோரால் தயாரிக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் ராணவுட் நடித்திருந்தார். இந்த படத்தின் சிறப்பு திரையிடல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று கங்கனா ரணாத் மற்றும் அவரது குழுவினர் முன்னிலையில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் கலாச்சார மையத்தில் ராம்நாத் கோவிந்த், இந்திய ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் ஆகியோருக்கு வழங்கப்பட்டது. படத்தை பார்த்த பிறகு அந்த திரைப்படத்தின் கலைஞர்களையும் குழுவினரையும் ஜனாதிபதி பாராட்டினார். இந்த திரைப்படம் உலகெங்கிலும் உள்ள ஐம்பது நாடுகளில் முன்னூற்றி எழுநூறு திரையரங்கு அரங்குகளில் இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு ஆகியவற்றில் உலக அளவில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த திரைப்படம் விமர்சகர்களாலும் குறிப்பாக ரணாவுட்டின் நடிப்பை பெரிதும் பாராட்டினர். இந்த திரைப்படம் ரசிகர்களாலும் மிகவும் பாராட்டப்பட்டது. ராணி ஜான்சி ராணியின் வீரமும் இந்த திரைப்படம் மூலம் பறைசாற்றப்பட்டது. மகாஸ் வேத தேவியால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் வங்காள மொழியில் எழுதப்பட்ட the queen of Jhansi என்ற நூலில் மகாராணி லட்சுமிபாயின் வாழ்வை பற்றிய விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இதற்காக வரலாற்று ஆவணங்களும் கதைகளும் கவிதைகளும் வாய்மொழி மூலங்களும் பயன்படுத்தப்பட்டன. வெள்ளையர் எதிர்ப்புக்காக Nethaji subash chanra Bose பெண்கள் படை உருவாக்கிய போது அதற்கு ஜான்சி Rani படை என்று பெயரும் வைத்தார். அந்த அளவுக்கு ஜான்சி Rani புகழ் பெற்றவர், வீரமிக்கவர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.